பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்ன புதிய செய்தி அப்படின்னா, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, ஏன்னா உன் சேனலை நேற்று நாங்கள் பார்த்துட்டோம், இந்த லோகோலாம் வெளியிட்டு இருந்தீங்க, அதுதானே சொல்ல வர அப்படின்னு கேட்பீங்க. எஸ், கரெக்டு தான். இந்த லோகோ வந்து பார்த்திங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர் மாநாடு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நடத்த போகிறோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் தேதி சொல்லலை. ஆனால் தேதியை வந்து நம்ம அறிவிச்சிட்டோம். ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களுடைய சிறப்பான மாபெரும் மாநாடு மதுரையில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இடம் இன்னும் நம்ம தேர்வு செய்யலை. ஸோ மதுரை தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, டேட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனால் இடம் இன்னும் சூஸ் பண்ணாமல் இருக்கும். ஒரு நாலஞ்சு இடத்த வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு இடத்த நம்ம வந்து இந்த பிப்ரவரிக்குள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்கான அறிவிப்பை நம்ம சேனலில் வெளியிட்டுருவோம். இப்போ இன்றைக்கி என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து நம்ம வந்து குற்றாலத்தில் நம்ம தங்கி ஒரு ஒன்பது தீர்மானங்களை நம்ம ஆர்டிஐ கமிட்டி சார்பாக இயற்றணும். அதற்கு முன்பதாக ஐந்தாம் தேதி தென்காசி மாவட்டம் சுரண்டையில் தகவல் பெறும் உரிமைச்சட்ட வகுப்பு நடத்தினோம். ஆல்ரெடி அண்ணே நாகராஜ் அவங்களுடைய ஏற்பாட்டின் பேரில் அந்த வகுப்பு சிறப்பாக நடை நடைபெற்றது. கிட்டத்தட்ட இரநூறு நபர்களுக்கு பக்கமாக வந்திருந்தாங்க. மதிய உணவுலாம் சும்மா டாப்பாக கிளப்பு கிளப்புன்னு கிளப்பி விட்டுருந்தார். உண்மையிலே ரொம்ப திருப்தியான ஒரு வகுப்பாகவும் அது இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு மன திருப்தி. ரெண்டாவது அந்த பிளேஸும் கூட அற்புதமான பிளேஸ். ஏன்னா நான் பிறந்துட்டு நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இப்போ தான் போயிருந்தேன். ஸோ நல்ல பிளேஸ். அதுக்கப்புறம் குற்றாலத்துக்கு வந்து குற்றாலத்தில் வந்து நம்ம அங்கே ஒரு ரெண்டு மூணு அருவிகள்லாம் நம்ம போய் பார்த்தோம். ஸோ அங்கே வந்து குளியல் செய்தோம். ஸோ நல்ல அருமையான பிளா பிளேஸாக இருந்துச்சு. அங்கே என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இந்த வகுப்பு முடித்த கையோட நம்ம அங்கேயே தங்கி மறுநாள் இந்த மாநாடு சம்பந்தமான ஆலோசனைகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் மேக்ஸிமம் உள்ள மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆர்டி ஆர்வலர்களை நம்முடைய தம்பிங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய முன்னிலையில் எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம கண்டிப்பாக ஒரு வீடு எடுத்து அங்கே நம்ம இந்த தீர்மானங்களை குறித்து நம்ம இயற்றணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஆர்டி மாநாட்டில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கன்சல்டிங் கூட நம்ம வந்து காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு முப்பது வரைக்கும் அந்த கன்சல்டிங் நடந்துச்சு. அதில் ஒன்பது தீர்மானங்கள் எல்லாருடைய கருத்தையும் கேட்டு இயற்றப்பட்டது. அந்த தீர்மானங்களை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதற்கு முன்னாடி ஐந்தாம் தேதி நடந்த அந்த நிகழ்வில் இந்த லோகோவை வந்து ப்ரொமோட் பண்ணோம். இந்த லோகோ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த லோகோ வந்து நம்ம வெளியீடு செய்தோம். இது ரொம்ப ஒரு மாபெரும் ஒரு அற்புதமான செயல் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதற்காக கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு மாதம் எடுத்துக்கிட்டோம். அந்த லோகோ உருவாக்கவே ரெண்டு மாதம் எடுத்துக்கிட்டோம். ஸோ தென்காசி ஏரியாவில் இருக்கிற சங்கரன்கோவில் பகுதியில் இருக்கிற அன்புக்குரிய தம்பி சபரி வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த லோகோ எங்களுக்காக வடிவமைத்து கொடுத்தாரு. எங்களுக்காக நமக்காக வடிவமைத்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த லோகோடைய ஒரு அற்புதமான ஒரு செயல் வந்து நீங்கள் எல்லாம் அதை எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிற பொறுத்தான் இருக்குது. உங்களுடைய வாட்ஸ்அப் டிபி, உங்களுடைய ஃபேஸ்புக் டிபி, இன்ஸ்டாகிராம் எல்லா பகுதியிலையும் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஆர்டிஐ மாநாடு கொடுத்தோன்னு ஒரு அவேர்னஸ் வந்து ரொம்ப சிறப்பாக போய் சேர்ந்துடும். நம்மளோட டார்கெட் என்ன, தமிழகத்தில் ஒன்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா குறைஞ்சபட்சம் மூன்று கோடி மக்களுக்கு இந்த மாநாடு நடக்குதுங்கிற செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்த்துடணும். அந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய நபர்கள் நம்ம எதிர்பார்க்குறது எப்படின்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த செய்தி போய் சேர வேண்டியது பார்த்தீங்கன்னா எட்டு கோடி மக்களுக்கும் ஒன்பது கோடி மக்களுக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அதுவே ரொம்ப மகிழ்ச்சி தான், சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க உறவுகள், நம்மளோட பயணிக்கக்கூடிய உறவுகள், ஆர்டி ஆர்வலர்கள், சமூக அக்கறை கொண்ட நல்ல சொந்தங்கள் உங்களுக்கு தான் இருக்குது. ஆகவே நீங்கள் இதை செய்யணும். ஒரு தனி நபர்களாக நம்ம வந்து இதை பண்ண முடியாது, ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து இதை நம்ம பண்ணுவோம். இதற்கான காரணங்கள் என்ன, ஏன் இந்த மாநாடு நம்ம நடத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம், மூன்று வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். இருந்தாலும் இதில் ஓரலாக சொல்கிறேன். என்னென்னா, தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை நம்மளுக்கு தேவைப்படுது, ஒரு யூனிட்டி தேவை. அதாவது ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய இத்தனை நபர்கள் இருக்காங்கிற ஒரு யூனிட்டி நம்ம காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அரசோட கவனத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்தாகணும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஒரு சிறப்பான தீர்மானங்களை வந்து இந்த கூட்டத்தில் நம்ம ஏற்ற போகிறோம். ஆர்டிஐ கமிட்டி சார்பாக சிறப்பான சிறப்பான தீர்மானங்கள் ஏற்ற போகிறோம். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தீர்மானம் என்னன்னா, இப்போ இப்போ தகவல் ஆணையத்தில் பத்தொன்பது மூணில் வந்து நம்ம மனு பண்ணுறோம், வழக்கு விசாரணை வருது. இந்த வழக்கு விசாரணைக்கு ஒன்று நேரடியாக வர சொல்கிறாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட என்ஐசி ஹாலில் வர சொல்கிறாங்க. ஸோ என்ன இந்த நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன அந்த தீர்மானத்தில் எழுத போகிறோம் அப்படின்னா, மனுதாரரை வந்து இருந்த இடத்துலேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து அட்டன் பண்ணணும். ஸோ எப்படி முன்னாடி இந்த கொரோனா காலகட்டத்தில் ஃபோனில் வந்து பேசி பண்ணாங்களோ அது போல் வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வழக்கு விசாரணை பண்ணணும். இருந்த இடத்துலேருந்து இந்த ஆர்டிஐ விசாரணை நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்மொழிகிறோம். அது போல் நிறைய தீர்மானங்களை வந்து நம்ம அந்த மாநாட்டில் ஏற்ற போகிறோம். இது வந்து ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஆர்டிஐ ஆர்வலர்கள், அதாவது அந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய ஐயாயிரம் பேரும் ஆர்டிஐ மனுக்கள் எழுத போகிறோம். அதற்கான மாடல் மனுவை நம்ம தயார் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆகவே இதில் நீங்கள் இந்த இந்தியா முழுவதும் இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு ரொம்ப டேட்டா கம்மி தான். ஸோ நான் தேடி பார்த்த வரைக்கும் அப்படி கிடையாது. நீங்கள் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்க நிமித்தம் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா நானும் இந்த ஆர்டிஐ மாநாட்டில் கலந்து கொண்ட ஒரு சாதனையாளன், ஒரு ஆர்டிஐ மனு எழுதியிருக்கிறேன் அப்படின்னு மார்தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகவே இந்த மூன்று விஷயங்களை நம்ம மேற்கோள் காட்டி தான் இந்த மாநாடை வந்து நம்ம கண்டஸ்ட் பண்ண போகிறோம். இது மூலம் வந்து நீங்கள் ஊழலை ஒழிச்சிருவீங்களா, லஞ்சத்தை ஒழிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த தீர்மானங்களை நம்ம அப்படியே விட போகிறது கிடையாது. நம்ம மேலிடத்தில் கொண்டு போயிட்டு நம்ம அரசு அலுவலகத்துக்கு நம்ம அழுத்தம் கொடுக்க போகிறோம். அதை தாண்டி நிறைவேற்றப்படவில்லை என்றால் நீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட நம்ம தீர்மானங்கள் நிறைவேற்றக்கான வழிகளை நம்ம அடுத்தடுத்து பார்க்க தான் இருக்க போகிறோம். எட்டு மாத காலங்கள் இருக்கிறது, நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. ஒன்பது தீர்மானங்கள் தற்போது ஏற்றி இருக்கிறோம். அந்த ஒன்பது தீர்மானங்கள் என்ன அப்படிங்கிறத உங்கள் மத்தியில் நான் ஓரலாக நான் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் தீர்மான நோட்டு. இந்த தீர்மான நோட்டில் நம்ம லோகோ ஒட்டப்பட்டிருக்கு. இந்த தீர்மான நோட்டு ஏன் நம்ம இப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மாநாடு சும்மா ஏனோ போ ஏனோ தானோ நடத்திட்டு போகிறதுக்கு நம்ம செய்யலை. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செய்யும்போது அதை ஆவணப்படுத்தணும். அந்த ஆவணம் வந்து நூறு சதவீதமாக செயல்முறைக்கு வரணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆகவே தான் நம்ம இதை வந்து ஆவணப்படுத்தி இருக்கோம். ஆகவே வந்து தீர்மானம் நோட்டாகவே நம்ம அச்சடித்து இதிலே பேரே வந்து நம்ம வந்து எழுதியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு மதுரை ரெண்டாயிரத்தி அஞ்சு தீர்மான பதிவேடு, இதை நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நம்ம அப்படியே கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம வந்து தீர்மானங்களை ஏற்றிருக்கோம்.
இந்த கூட்டம் எங்கே நடந்துச்சு அப்படின்னா, முதல் கூட்டம் தேதி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நடந்த இடம் பார்த்திங்கன்னா குற்றாலம், தென்காசி மாவட்டம். கூட்டத்துக்கு தலைமையேற்றது யாருன்னா ஆர்டிஎஸ்பி தியாகராஜன், கோயம்புத்தூர் அவங்க தான். இந்த கூட்டத்திற்கான கூட்டப்பொருள் ஒன்பது கூட்டப்பொருள் இல்லையா, அந்த கூட்டப்பொருளை வந்து நான் ஓரலாக சொல்கிறேன். மாநாடு தேதி அறிவிக்கிறது, மாநாடு லோகோ வெளியிட்டது, வங்கி கணக்கு சம்பந்தமாக, மாநாடு இடம் இறுதி செய்தல், மாநாடு விளம்பரம், மாநாடு இடம் உறுதி செய்தல், நிதி திரட்டும் ஆலோசனை, அதுக்கப்புறம் திருச்சி ஆலோசனை கூட்டம், தலைவர் கொண்டு வரும் இதர தீர்மானங்கள்னு சொல்லிட்டு இந்த கருப்பொருளை மையப்படுத்தி தான் தீர்மானங்கள் ஏற்றிருக்கும். தீர்மானம் ஒன்று என்னென்னா, மதுரையில் வரும் ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிறு அன்று முழு நாள் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலக மாநாடு நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எண் ரெண்டு, மாநாடு லோகோ எஸ்பி தியாகராஜன், ஞானசேகர், முருகேசன் ஆகியோரின் வழிகாட்டுதல்படி சபரி தயாரித்து சுரண்டையில் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்டிஐ பயிற்சி வகுப்பில் வெளியிடப்பட்டது. லோகோவை அங்கீகரித்து தீர்மானிக்கப்பட்டது. தீர்மானம் எண் மூணு, மாநாட்டிற்கான வங்கி கணக்கு ஞானசேகர் மனைவி கலைவாணி அவர்கள் பராமரிப்பில் மதுரை ஆர்டிஐ கான்ஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சு என்ற பெயரிலேயே துவங்குவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மாநாடு வரவு செலவு கணக்குகள் பராமரித்தல் யார் தலைமை அப்படின்னா சி ஞானசேகர் அவர்களுக்கு பொறுப்பாக கூட இருக்கக்கூடிய உதவி நபர்கள் யார் அப்படின்னா சிவகங்கை மாவட்ட கலாம் கார்த்திகேயன் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்ட ஜாகிர் ஹுசேன் அவர்கள், விருதுநகர் மாவட்ட கந்தசாமி அவர்கள், புதுக்கோட்டை மாவட்ட லோகநாதன் அவர்கள், தென்காசி மாவட்ட நாகராஜ் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்ட ஜான் புருட்டோ அவர்கள், மாஹின் அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்ட கருப்புசாமி அவர்கள். இவங்க தான் வந்து வரவு செலவு விவரங்களை குறித்து மாதம் மாதம் ஒரு இடத்துல கூடி எவ்வளோ வரவு வந்திருக்கு, என்ன செலவு இப்போன்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கான ஒரு நபர்களாக நியமிக்கப்பட்டு தீர்மானங்கள் வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எண் நாலு அஞ்சு என்னென்னா, மாநாட்டிற்கான இடத்தை இறுதி செய்து உறுதி செய்திட ஹக்கீம் அவர்கள் பொறுப்பாக நியமித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இப்போ மாநாடு வந்து எங்கே நடக்குது, எந்த தேதின்னு சொல்லிட்டோம். அது வந்து எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு அந்த இடத்த உறுதி செய்கிறதுக்கான பொறுப்பை யாருக்கிட்ட கொடுத்துருக்கு அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சியாளர் அன்புக்குனிய நண்பர் திரு ஹக்கீம் அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எண் ஆறு, மாநாட்டிற்கான விளம்பர, அதாவது இ சேவை மையத்தில் விளம்பரம் செய்கிறது, அரசு வாடிக்கையாளர்கள் மத்தியில் வந்து விளம்பரம் செய்கிறது, பிட் நோட்டீஸ் வழங்குறது, சமூக வலைதளங்களை விளம்பரப்படுத்துறது, அப்புறம் சுவர் விளம்பரங்கள் ப விளம்பரப்படுத்துறது, ஆட்டோக்களுக்கு பின்புறம் பேனர் வைக்கிறது, தபால் கவர்களில் மாநாடு லோகோவை வைத்து அனுப்புவது, யூடியூப்புகளில் வீடியோ வெளியிடுவது, மினி வீடியோக்கள் பெரிய வீடியோக்கள் வெளியிடுவது, எஃப்எம்ல விளம்பரப்படுத்துவது, சமூக வலைதளங்களை நம்ம பயன்படுத்தக்கூடிய கணக்குகள் எல்லாத்துலேயும் டிபி வைக்கிறது, போஸ்டர் அப்புறம் தயாரிக்கிறது, அப்புறம் டபுள் போஸ்டர் தேவைப்படும் போது மீண்டும் மீண்டும் ஒரு இடத்துல கிளிக்கப்பட்டால் மறுபடியும் மறுபடியும் ஒட்டுவது, மதுரை ஆர்டி ஆர்டிஐ ஆர்வலர்களிடம் விளம்பரப்படுத்துவது, ஆகஸ்ட் மாதம் முதல் திங்கட்கிழமை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிட் நோட்டீஸ் வழங்குதல் மற்றும் மனு கொடுத்தல் மூலம் விளம்பரப்படுத்துதல் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தீர்மான எண் ஏழு, மாநாட்டிற்கான நிதியாக ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதியை திரட்டுவதற்கான பொறுப்பாளர்கள் தனித்தனியான நபர்களை அடையாளம் கண்டு நிகழ்ச்சி பொறுப்பாளர்களோடு சென்று மென்மையான முறையில் நிதி திரட்டுவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். மாநாடு சிறப்பிதழ்கள் வரும் விளம்பரங்களை பிடித்து நிதி திரட்ட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மாநாடு நடைபெறும் வரை கட்டண பயிற்சி வகுப்புகள் நடத்தி அதில் வரும் நிதியை மாநாட்டிற்கு பயன்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எண் எட்டு, மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டம் திருச்சியில் பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வாலண்டியர்ஸ்க்கான ஒரு கூட்டம். மாநாடை வந்து நம்ம எப்படி நடத்த போகிறோம், யார் யார் பொறுப்பாளர் நியமிக்க போகிறோம் அப்படிங்கிற முழு டீட்டெயில் ஏற்கனவே இருந்தாலும் கூட அங்கே வர வச்சு மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணும். கிட்டத்தட்ட முந்நூறு வாலண்டியர்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுறாங்க. ஆகவே அந்த முந்நூறு வாலண்டியர்ஸை நம்ம வர வச்சு திருச்சியில் வந்து நம்ம அந்த கூட்டம் நடத்தணுங்கிற ஒரு பிளான் பண்ணி தான் தீர்மானங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கிறது. கடைசி தீர்மானம் எண் ஒன்பது என்னென்னா, மாநாட்டிற்கான கலந்தாய்வு கூட்டம் வார வாரம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு வந்து கூகுள் மீட் நடத்தப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கூகுள் மீட்டில் யாரெல்லாம் பொறுப்பாளர்களாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன பிரதர் நீங்கள் எங்கெல்லாம் சேர்த்துக்கிங்களா கூகுள் மீட்டில் அப்படின்னு கேட்டால் அது கசகச நம்ம வந்து அதை வந்து விளக்கம் சொல்கிற கூட்டம் கிடையாது. ஆர்டிஐக்கு வந்து கேள்வி பதில் விளக்கம் சொல்வதோ இல்லை வருவாய்த்துறை சம்பந்தமான கேள்வி பதில் விளக்கம் சொல்வதோ கிடையாது. இது முழுக்க முழுக்க மாநாட்டிற்கான கூட்டம். ஆகவே மாநாடு நடத்துவதற்கு என்னுடைய பங்கு இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த கூகுள் மீட்டில் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு மதியம், அதாவது ஆறு ஆறாம் தேதி மதியம் உணவோடு கூட்டம் இனிதே நிறைவடைந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்ட தீர்மானத்தை அங்கீகரித்தவர்களுடைய பெயர் விவரம் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது நபர்கள் நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்துட்டு இருந்தோம். அந்த பேரை நான் சொல்லிடுறேன். S P Thiyagarajan, common man Murugesan, C Gnanasekar, K Hakeem, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேக் தாவூது, கந்தசாமி, சபரி சுப்பிரமணியம், நாகராஜன், கலாம் கார்த்தியன், முகமது யூசுப், பசீர் அகமது, ஜாகிர் ஹுசேன், லோகநாதன், பாலமுருகன், ஜெயப்பிரகாஷ், கருப்புசாமி, மஹீன் Abu Bakr, John Britto, Vimal Saravanan. So இவங்க எல்லாம் கூட்டத்தில் வந்து கலந்து கொண்ட நபர்கள் இருபது பேரும் தான் அங்கே கலந்து கொண்டு இந்த தீர்மானங்களை இயற்றினோம் அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை ஏன் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, தமிழ்நாடு ஆர்டிஐ கமிட்டி கூட்டமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லும்போது உண்மையிலே நீதி நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு உங்கள் மனசில் ஆழமாக பதியணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். வெளிப்படைத்தன்மை, நம்மகிட்ட எவ்வளோ தூரம் வெளிப்படைத்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எங்களை நம்புவீங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம இந்த சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும். ஆகவே தான் நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் நிகழணும்னு சொல்லிட்டு அப்பப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நாங்கள் நேரடியாகவே நாங்கள் வந்து மறைமுகம் இல்லாமல் மறைவாக வைக்காமல் நாங்கள் வெளிப்படையாகவே சொல்கிறோங்கிறதையும் இந்த வீடியோவை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் பகிருங்க. இடம் உறுதி செய்த பிற்பாடு நாம் வந்து அதை இன்னும் தீவிரமாக கொண்டு போய் சேர்க்க நாம் கடன்பட்டிருக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.